NKR NSK திருமண மஹால் 1000 நபர்கள் அமரக்கூடிய இயற்கை சூழலில் அமைந்துள்ள முற்றிலும் நவீனமயமாக்கப்பட்ட ஏசி மஹால். குறைந்த வாடகை, நவீன கார் பார்க்கிங் வசதி, திருநகர், மதுரை.
பெண் ஒருவர் அளித்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காததால் துணை ஆணையருக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சாலமன். சாலமன், வணக்கம். இந்த ஒரு பெண் கொடுத்த புகார் என்னவாக இருக்கிறது? இது தரப்பா துணை ஆணையர் அவருடைய தரப்பிலிருந்து என்ன சொல்லப்படுது? இங்க இருக்கக்கூடிய இந்த சிக்கல் என்னவாக இருக்கிறது இந்த வழக்குல, விவரம் என்ன?
கோயம்பேடு துணை ஆணையராக பணியாற்றி வந்த அதிவீர பாண்டியன் தற்போது பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவர் காவல் ஆணையரோட தலைமை அலுவலகத்திற்கு வந்து ரிப்போர்ட் செய்யுமாறு சென்னை காவல் ஆணையர் அருண் ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அவரிடம் வந்து துறை ரீதியான விசாரணையானது தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதுவரை கூடுதல் பொறுப்பாக கோயம்பேடு துணை ஆணையராக சுஜித் குமார் என்பவர் நியமனம் செய்யப்பட்டு அவர் கோயம்பேடு துணை ஆணையராக தற்போது செயல்பட்டு வருகிறார். என்ன காரணத்திற்காக இந்த அதிவீர பாண்டியன் என்பவர் இந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு சென்னை காவல் ஆணையர் அலுவலக தலைமை அலுவலகத்திற்கு இவர் வந்து வரவைக்கப்பட்டுள்ளார் என்றால், குறிப்பாக ஒரு பெண் கொடுத்த புகாரின் மீது தான் இவர் நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்ததாக தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்த நிலையில அவர் தற்போது மாற்றப்பட்டுள்ளார். குறிப்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக சமூக வலைதளங்கள்ல ஒரு பெண்ணை வந்து மார்பிங் செய்து அவரை வந்து சமூக வலைதள பதிவிட்ட காரணத்திற்காக அந்த பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் இந்த கோயம்பேடு துணை ஆணையர் அலுவலகத்துல வந்து ஒரு புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். இந்த புகாரின் மீது தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல அந்த பாதிக்கப்பட்ட பெண் துணை ஆணையர் அலுவலகத்துக்கே வந்து காவல் துணை ஆணையரிடம் முறையிட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததால அந்த பிரச்சனை செய்த வீடியோ வந்து சமூக வலைதளங்களை வைரலாகி பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் தான் அந்த குற்றஞ்சாட்ட நபர்கள் மீது, அடையாளம் தெரியாத நபர்கள் மீது என வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களை வைரலான நிலையில தற்போது அவரை பொறுப்பில் இருந்து விடுவிக்கப்பட்டு தற்போது காவல் தலைமை அலுவலகத்திற்கு அவர் வந்து ரிப்போர்ட் செய்ய உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டது. அவர் மீது தொடர்ச்சியாக துறை ரீதியான விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்ய வாய்ப்பிருப்பதாக போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
NKR NSK திருமண மஹால் 1000 நபர்கள் அமரக்கூடிய இயற்கை சூழலில் அமைந்துள்ள முற்றிலும் நவீனமயமாக்கப்பட்ட ஏசி மஹால். குறைந்த வாடகை, நவீன கார் பார்க்கிங் வசதி, திருநகர், மதுரை.